சொல்றத வந்து ஏத்துக்கிறாங்க. அவர் நம்மகிட்ட பணம் இருக்கு, அவர் என்ன சொல்றதை நம்ம அதை மாத்தி செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு நினைக்கல இல்லையா?
நினைக்கல. ம். அந்த நம்பிக்கை.
சாமி வேண்டான்னு சொல்லிட்டாங்க, நம்ம அதை செய்ய வேண்டாம்னு நிறுத்திட்டாங்க. சரியா? அவங்களுக்குள்ள சில பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது இடையில வர வச்சு பேசி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து பேசி, இனிமே இப்படி இருந்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தரை கொண்டு போய் மண்ணுல புதைச்சிருவேன் பாத்துக்கோங்கன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கேன். இப்ப அதை கொஞ்சம் சரியாகி வச்சிருக்காங்க. ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கேன், கரை சேர்க்க வேண்டாமா, கூறு கட்டவங்களான்னு சொல்லி அப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், தப்புகள் இருக்கும். சரியா? இப்போ நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டு சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கைகளை வந்து மேன்மைப்படுத்திக்கிட்டு பிள்ளைகளை வந்து நல்வழிப்படுத்தி அவங்கள வந்து நல்ல ஒரு வாழ்க்கை தரத்துக்கு கொண்டு போறது மாதிரி நீங்க தானே வழிகாட்டணும். இன்னொருத்தரை வந்து வழிகாட்டி கொடுப்பாங்க. நீங்க தானே சொல்றீங்க, ஏன் புள்ளையே ஏன் புள்ள நான் பெத்தேன், ஏன் புள்ள ஏன் சொந்தம்னு நீங்க தானே சொல்றீங்க. அப்ப நீங்க தானே அவங்களுக்காக கஷ்டப்படணும்.
ஆமா.
அப்படி இல்லைன்னு நாங்க சொல்லல, யாருக்கிட்டையும் போகலன்னு சொல்லுங்க, நீங்க கஷ்டப்பட வேண்டாம். அப்படி எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க.
அவ சுத்தமா நினைக்கலப்பா.
இருபத்தஞ்சு பிள்ளைய அங்க வெளிநாட்டுல விட்டுட்டு பிள்ளை இல்லை. தாத்தா
ஐயோ, மூஞ்சி அப்படி இருக்கு.
சாந்தியம்மா எதுக்கு கேள்வி கேட்டாங்க?
அதாவது
இருபத்தஞ்சு புள்ள வச்சிருக்க, நமக்கு ஒண்ணு ரெண்டு இருக்கு, அவளுக்கு இருபத்தஞ்சு.
பிள்ளைகளுக்கு ஒண்ணும் இல்லைன்னு கையை தூக்குறாளோ?
அண்ணன் எதுவும் கேட்கல, அதான் கை தூக்குறேன்னு சொல்லுது.
ஆனா அவ இருபத்தஞ்சு பிள்ளைக்கு என்கிட்ட அரிசி கேட்கல இல்ல, அந்த சரிதானே, அதனால கை தூக்குறா.
கேட்கல, அதனாலதான்
நான் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்க இல்ல, அதுக்கு எதுக்கு அந்த அம்மா அப்படி முறைக்க?
கை தூக்க சொன்னது வந்து பிள்ளைகளுக்கு எதுவும் கேட்காதவங்களதான். நீ கேட்கல கை தூக்கிட்ட, அதுக்காக ஒண்ணும் இல்லை.
கரெக்ட்.
சாந்தியம்மா.
போட்டு.